உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் உள்ள தன்னார்வலர்கள் மூலம் விண்ணப்பம் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. 3 மாதங்களுக்கு நடைபெறும் இப்பணியில் சுமார் 1 லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுவர் என தகவல் வெளியாகியுள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதி வாய்ந்த பெண்கள் 1,14,00,000 பேர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயனாளிகளாக இருக்கின்றனர். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் 3 மாதத்தில் ரூ. 1000 உரிமைத் தொகை தரப்படும் என சட்டசபையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்திருந்தார். தமிழ்நாடு அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்காக மாதந்தோறும் ₹1000 வழங்கும் கலைஞர் உரிமைத் தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. சிலர் தகுதி இருந்தும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் சேர விண்ணப்பித்து காத்து கிடக்கின்றனர். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ அவ்வளவு பேருக்கும் வழங்கப்படும்.
இந்நிலையில் மகளிர் உரிமைத் தொகை பெற நாளை முதல் விண்ணப்பங்கள் வீடு வீடாக விநியோகிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.